ராமநாதபுரத்தில் கல்வி பயிலும்போது நாட்டில் பிளேக் நோய் கடுமையாக பரவுகிறது. தேவரின் பாட்டிமார்களும் பெரிய அன்னையும் வந்து படிப்பு போதும் என்று சொல்லி தங்கள் ஊரான கல்லுப்பட்டிக்கு முத்துராமலிங்க தேவரை அழைத்து போய் விடுகிறார்கள். படிப்புக்கு முற்றுப்புள்ளி விழுகிறது. முற்றுப்புள்ளி என்பது சராசரி மனிதர்களுக்கும் கண்களால் தேடுபவர்களுக்கும் மட்டும்தான். பிரபஞ்சத்தை அறிவால் ஆராய்பவர்களுக்கும் எதையும் மனத்தால் தீர்மானிப்பவர்களுக்கும் அல்ல. படித்த படிப்பு ஆறாம் படிவம். அதற்கு மேல் கல்லுப்பட்டியிலோ பசும்பொன்னிலோ கமுதியிலோ பிற ஆசிரியர்களோ குருமார்களையோ வைத்து எந்த பாடத்தையும் அவர் படிக்கவில்லை. அதற்கான ஏற்பாட்டினை யாரும் மேற்கொள்ளவும் இல்லை. ஆனால் தேவர் அவர்கள் பின்னாளில் ஆற்றிய விஞ்ஞான மெய்ஞான சொற்பொழிவுகள் உடல் கூறு, அரசியல், ஆளுமை தத்துவம், இன்னும் பிற மெய்மைகள் பற்றிய பேச்சுகள், விவாதங்கள் ஆகியவற்றை பார்த்தும் கேட்டும் பிரமித்தவர்கள் எப்படி ஆறாம் படிவம் மட்டும் படித்த இவரால் இவற்றையெல்லாம் பேச முடிகிறது என்று பட்டிமன்றமே நடத்திய கதைகளும் பல உண்டு. அவ்வாறு மிகப்பெரிய உலக அரசியலையும் சமூக நிகழ்வுகளையும் ஆன்மீகம் போன்ற பலவற்றையும் அறிந்தவராக இருந்தார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் சிறுபிள்ளையாக இருந்தபோது பள்ளியில் சேர்த்திருக்கிறார்கள். ஒரு நொடி பொழுதும் அவர் பள்ளியில் தங்கியதே இல்லையாம். ஆசிரியர்கள் பெற்றோரிடம் புகார் செய்கிறார்கள், ராமலிங்க நாடின் அண்ணனுக்கு தம்பி படிப்பில் அக்கறையும் ஆர்வமும் இல்லாதிருக்கிறானே என்று வருத்தம். தன் மனைவியை அழைத்து அவன் இனி பள்ளிக்கு போகாமல் வீட்டுக்கு வந்தால் அன்னமிடாத என்று சொல்லி வைக்கிறார். அந்த அண்ணியின் மனமோ அன்னையின் குணம். தன் கணவனின் தம்பியை கொழுந்தனாக பார்க்காமல் குழந்தையாக பார்க்கிறார். அண்ணனின் கோபமும் அண்ணியின் இட்ட கட்டளையும் அறிந்த ராமலிங்கர் வீட்டுக்கு வெகுநேரம் வரவில்லை. அண்ணி அவர்கள் அவரை தேடி பிடித்து வீட்டுக்கு அழைத்து வந்து உணவருந்த வைக்கிறார். ஒரு கவலம் உள்ள போகையில் ராமலிங்கனார் காதுகளுக்கு விம்மும் சத்தம் கேட்கிறது. நிமிர்ந்து பார்க்கிறார். அண்ணியார் அழுவது தெரிகிறது. தானும் கலங்கிய கண்களோடு பார்க்க, உங்கள் நல்லதுக்குத்தானே அண்ணனும் பள்ளிக்கு போக சொல்கிறார். அவர்கள் பேச்சை கேட்டால் இப்படி காலம் கடந்து பழைய அன்னத்தை மறைவாக உண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கிறாதே என்று அழுதபடி சொல்ல, உடனே ராமலிங்கர், அண்ணி நாளை முதல் பள்ளிக்கு போகிறேன் என்றார். அண்ணியாருக்கு மகிழ்ச்சி. மறுநாள் பள்ளியில் ராமலிங்க சுவாமிகள் ஆசிரியரிடம் கேட்கும் கேள்விகளுக்கு ஆசிரியர்களால் கூட பதில் சொல்ல முடியவில்லை. ஏட்டில் உள்ளதை படித்து மனப்பாடம் செய்து ஒப்புவிக்கும் ஆசிரியமார்களுக்கு ஞானமார்க்க கேள்விகளுக்கு பதில் சொல்ல மெய்ஞானம் ஏது? ராமலிங்க சுவாமிகளின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாததால் பிற மாணவர்களின் சிரிப்புக்கும் கேலிக்கும் ஆளான நிலை வாத்தியமாருக்கு ஏற்பட்டது.
எனக்குள் ஏற்பட்ட சந்தேகத்தை தெளிவுபடுத்த தெரியாத பள்ளிக்கு இனி நான் போக மாட்டேன் என்று சொல்கிறார் சுவாமிகள். விதண்டவாதம் பேசி வாழ்க்கையை வீணாக்கி கொள்ளாதே, பயபக்தியோடு படிக்கப்பா என்று உற்றார் உறவினர் சொல்ல அவர் பயபக்தியோடு பாடத் தொடங்குகிறார். ஊரு உலகமே விருப்பம் கொள்ளும் பொருள் மிகுந்த அருள்பா மலர்கிறது. அங்கு கூடியிருந்தோர் அகமும் முகமும் மகிழ்வு கொள்கிறது, வியப்பும் கொள்கிறார்கள். பள்ளி படிப்பை அதிகமாக படிக்காத இவனுக்கு இவ்வளவு பெரிய ஞான அறிவு எவ்வாறு வந்தது என்று அனைவரும் ஆச்சரியம் கொள்கிறார்கள். கல்வி கற்காமல் சொற்கள் இடராமல் எப்படி இந்த அதிசயம்? எதையும் தேடி தேடி தெரிந்து கொள்பவர்கள் சராசரி மனிதர்கள். எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டே பிறந்தவர்கள் சரீரத்தால் மனிதர்கள், மனதால் மகான்கள். வள்ளலார் ராமலிங்கனார் போலத்தான் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் அறிவு பெற்று பிறப்பிலேயே எல்லா அறிவும் பெற்றவராக விளங்கியவர். அன்று வடலூரில் பாடசாலையில் நிகழ்ந்த அதிசயம்தான் பின்னாளில் ராமநாதபுரத்து பள்ளியில் முத்துராமலிங்க தேவருக்கும் நிகழ்ந்தது. வள்ளலாரைப் போல் இவரும் ஆசிரியர்களை அதிர்ச்சியடைய வைத்தார் தன் கேள்வி ஞானத்தால். அந்த அளவுக்கு பிறப்பால் அறிவாக பிறந்த மகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்பது உண்மையான வரலாறு. தொடர்ந்து முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் வரலாறுகளை பதிவிட்டு வருகிறோம். ஆதரவு தெரிவிக்கும் விதமாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.